அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒருவரின் உருவத்தையும் தோற்றத்தையும் மட்டும் பார்த்து அவரை நாம் கணித்துவிடக்கூடாது. இவர் திறமையானவர், திறமை இல்லாதவர், நல்லவர் இல்லை கெட்டவர், எல்லாம் தெரிந்தவர் இல்லை ஒன்றுமே தெரியாதவர் என்று ஒரு முடிவுக்கு வரக்கூடாது என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். பாண்டிய நாட்டுக்கு ஒரு சமயம் பெரிய மனிதர் ஒருவர் வந்திருந்தார். அந்த பெரியவரின் பெயர் அரிசங்கரர். அவர் வடக்கேயுள்ள காசியை சேர்ந்தவர். 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், இதிகாசம் எல்லாவற்றிலும் நல்ல தேர்ச்சியும் திறமையும் மிக்க அந்த பெரிய மனிதர் தம்முடைய அறிவை தாமே பெரியதாக போற்றிக் கொண்டார். தம்முடைய கல்வி திறமையை நிலைநாட்டி எல்லா நாடுகளிலும் புகழ்கொடி நாட்டிக்கொள்ள வேண்டும் என்று அவர் எண்ணினார். இமயம் முதல் குமரி வரை தமக்கு எவரும் இணையில்லை என்று பெயரெடுக்க அவர் விரும்பினார். பாரத கண்டத்தில் அந்த காலத்தில் 56 நாடுகள் இருந்தன. ஒவ்வொரு நாட்டுக்கும் சென்று அங்குள்ள கற்றறிந்த புலவர்கள், சமய ஆசிரியர்கள் எல்லோரையும் வாதில் வென்று புகழ்கொடி நாட்டினார். ஒவ்வொரு நாட்டிலும் தாம் அடைந்த வெற்றியை நினைக்க நினைக்க அவருக்கு தற்பெருமை மிகுந்தது. தனக்கு மிஞ்சிய அறிவாளி இந்த உலகத்திலேயே இல்லை என்று எண்ணிக்கொண்டார். இந்த எண்ணம் வலுப்பெற்ற பின்பு அவர் மற்றவர்களை மதிக்காமல் நடந்து கொள்ள தொடங்கினார். சோழ நாட்டில் புலவர்களிடம் வென்ற பின்பு பாண்டிய நாடு வந்திருந்தார். பாண்டிய நாட்டுக்கு பின்பு சேர நாட்டுக்கு சென்று தமது வெற்றியை நிலைநாட்டிவிட்டு கன்னியாகுமரியில் கடலாடி திரும்புவதென்று முடிவு கட்டியிருந்தார். மதுரை நகருக்கு அவர் வந்து சேர்ந்தபோது நகரெங்கும் அவரை பற்றிய பேச்சாகவே இருந்தது. பரத கண்டத்து பேரறிஞர், பல்கலையும் வல்ல புலவர், காசித்தலத்து கவிஞர் அறிஞர் அரிசங்கரர் வந்திருக்கிறார். அவரை வாதில் வெல்ல யாராலும் முடியாதாம். சங்கத்திலே தங்க தமிழாயும் சிங்க புலவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றெல்லாம் மக்கள் பேசிக்கொண்டார்கள். புலவர்களுக்கு சிறப்பளித்து வரவேற்கும் பாண்டிய மன்னன் அரிசங்கரரை வரவேற்று பெருமைப்படுத்தினான். அரசவைக்கு வந்த அரிசங்கரர் தம் பெருமைகளை அரசனுக்கு எடுத்து கூறினார். தாம் நாடுதோறும் சுற்றி வரும் காரணத்தை விளக்கிச் சொன்னார். தம்முடன் வாதிட யாரும் வரலாம் என்று சவால் விடவும் அவர் தயங்கவில்லை. அரசவையிலே 49 தமிழ் புலவர்கள் இருந்தார்கள். இந்த 49 பேரும் 49 திருவிளக்குகளை போன்றவர்கள். அறிவுச்சுடர் ஒளிவிட்டு வீசும் திருமுகமும் குன்றென நிமிர்ந்த தோற்றமும் சிங்கத்தின் பெருமித பார்வையும் அத்தனைக்கும் மேலே அடக்கம் நிறைந்த நெஞ்சுமுடைய அறிஞர்கள் அவர்கள்.
ஹரிசங்கரர் நெடிய உருவமும் நிமிர்ந்த தோற்றமும் தம்மை மிஞ்சிய புலவர் எவரும் இல்லை என்ற அகம்பாவ எண்ணமும் அந்த எண்ணத்தினால் ஏற்பட்ட அலட்சிய பார்வையும் கொண்டு பெரும் மத யானை போன்று அவையிலே வீற்றிருந்தார். அரசவையிலே புலவர்களின் அறிவுத்திறனை ஆராயும் அந்த போட்டியை காண மக்கள் வெள்ளம் போல திரண்டிருந்தார்கள். பாண்டிய மன்னன் சங்கத்து புலவர்களை நோக்கி பேசினான். காசி பெரும் புலவர் ஹரிசங்கரர் வந்திருக்கிறார். வாதிட்டு புகலிட்ட நாடுதோறும் சென்று வந்துள்ளார். இதுவரை சென்றுள்ள நாடுகள் அனைத்திலும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். நமது பாண்டிய நாட்டிலும் தமது பெருமையையும் திறமையையும் நிலைநாட்டிச் செல்ல அவர் எண்ணியுள்ளார். புலவர்களே, உங்களில் யாராவது அவருடன் வாதிட விரும்புகிறீர்களா என்று கேட்டார் பாண்டிய மன்னர். ஆன்ற விந்தடங்கிய சான்றோர்களாகிய சங்கப்புலவர்கள் அனைவரும் வாய் திறவாது அமைதியாக வீற்றிருந்தார்கள். அவர்களில் முதுபெரும் புலவராக வீற்றிருந்த சாத்தனார் பாண்டிய மன்னனை நோக்கி பேசினார். மன்னவா, உன்னை போன்ற அரசர்கள் ஒருவரை ஒருவர் போரிட்டு வென்று புகழ் நாட்டலாம். ஆனால் புலவர்கள் தமது புகழை நிலைநாட்ட வாதிட்டு போராட வேண்டிய அவசியமே இல்லை. சங்க புலவர்கள் இதுநாள் வரை யாருடனும் வாதிட்டதில்லை. ஏன்? வாது வழி தீது என்பதால் தான். வென்றவர் எக்களிக்கவும் வெல்லப்பட்டவர் துக்கமடையவும் செய்யும் வாதுக்கு தமிழ் புலவர்கள் எந்த காலத்திலும் ஒப்பியதில்லை. சூதும் வாதும் வேதனையே செய்யும். அறிவுக்கு எல்லை இல்லை. ஒருவருக்கு ஒன்று எளிதாகவும் ஒன்று கடினமானதாகவும் இருக்கும். எதை கொண்டு அறிவை அசைக்க முடியும்? திருவள்ளுவரை உலகம் உச்சி மீது வைத்து கொண்டாடுகிறது. அவர் யாருடன் வாதிட்டு இந்த பெரும் புகழை பெற்றார்? இரண்டு பேரிதகாசங்களை இயற்றிய வான்மீகரும் வியாசரும் எங்கே போய் வாதிட்டார்கள்? சாத்தனாரின் இந்த தெளிவுரைகளை ஹரிசங்கரர் என்ற அந்த புலவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அச்சம் மேலிட்டதால் தமிழ் புலவர்கள் வாதிட முன்வரவில்லை. வாதுக்கு தப்ப சாத்தனார் சரியான வழி கண்டுபிடித்து விட்டார் என்று ஏளனமாக கூறினார். தமிழ் புலவர்கள் அமைதியாக இருந்தனர். ஆனால் தமது நாட்டு புலவர்களை எங்கிருந்தோ வந்த அவர் அலட்சியப்படுத்தி பேசியதை கேட்டு குடிமக்களுக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. அங்கு புலவர்களின் அருகில் நின்று கொண்டிருந்த இளைஞன் ஒருவனுக்கு மனம் துடித்தது. மதிவாணன் என்ற அந்த இளைஞன் மன்னனை நோக்கி கூறினான். மன்னர் பெருமானே, சான்றோரை மதிக்க தெரியாத அகம்பாவமுடைய இந்த புலவர் வாதிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று சாதிப்பாரேயானால் அதற்கு நான் முன் வருகிறேன், என்னுடன் வாதிக்கட்டும் என்றான். இந்த வீர உரைகளை கேட்ட ஹரிசங்கரர் நக்கலாக சிரித்தார். மிகச் சிறியவன் இந்த பையன், இவனா என்னுடன் வாதிட முடியும் என்றார்.
சிறியவனால் என்ன, சீர்வரும் சிங்கக்குட்டி போல் நிற்கிறானே, வாது தொடங்கட்டும் என்றார் பாண்டியர். ஹரிசங்கரர் கூறினார், முதலில் நான் 3 கேள்விகள் கேட்கிறேன். அதற்கு அந்த சிறுவன் பதில் கூறட்டும். பின்னர் அவன் கேட்கும் 3 கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். இந்த பதில்களை கொண்டு வெற்றி தோல்வியை முடிவு செய்யலாம் என்றார். இவ்வாறு கூறிவிட்டு ஹரிசங்கரர் மதிவாணனை நோக்கி கேள்விகளை கேட்டார். அவன் அவர் கேள்விகளுக்கு சட்டு சட்டென்று பதில் கூறினான். இந்த உலகத்தை விட பெரியது எது என்றார் ஹரிசங்கரர். உலகத்தை சூழ்ந்திருக்கும் வானம் என்றான் மதிவாணன். தத்துவ நோக்கத்தோடு கேள்வி கேட்ட ஹரிசங்கரர் இந்த பதிலை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அது தவறான பதிலென்று சொல்ல முடியவில்லை. மனிதனை சிறப்பு படுத்துவன இரண்டு, அவை என்ன என்று கேட்டார் ஹரிசங்கரர். மதிநுட்பம், மன அடக்கம் என்று பதிலளித்தான் மதிவாணன். சமய நூல் கருத்துகளின்படி பதில் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார் ஹரிசங்கரர். ஆனால் மதிவாணனுடைய பதில் அவரால் மறுத்துரைக்க முடியவில்லை. பொருள்கள் புலனாவது எப்படி என்று மூன்றாவது கேள்வியையும் கேட்டு முடித்தார் ஹரிசங்கரர். கண்ணொளியும் விண்ணொளியும் கலந்தது என்று பதிலளித்தான் மதிவாணன். சிறுவன் ஏதாவது ஒன்றைத்தான் சொல்லுவான், அகப்பட்டு கொள்வான் என்று எதிர்பார்த்தார் அவர். ஆனால் மதிவாணன் அவர் எண்ணத்தை தவிடுபொடியாக்கிவிட்டான். அடுத்து மதிவாணன் கேள்வி கேட்க வேண்டிய கட்டம் வந்தது. நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டான் மதிவாணன். வேதாந்தத்தில் இந்த கேள்விக்கு யாருமே விடையளித்ததே கிடையாது. சிறுவன் சரியான ஆளாக இருக்கிறான் என்று நினைத்து கொண்ட ஹரிசங்கரர் தனக்கு இந்த கேள்விக்கு விடை கூற தெரியாது என்று சொல்லிவிட்டார். நீங்கள் எங்கு செல்ல போகிறீர்கள் என்று கேட்டான் மதிவாணன். இறந்தவர்கள் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போவார்கள் என்பது சமய கொள்கை. தான் போக வேண்டிய இடத்தை தீர்மானிக்க வேண்டியது ஆண்டவனே தவிர தானல்ல என்று எண்ணிய ஹரிசங்கரர் இந்த கேள்விக்கு தன்னால் விடை கூற இயலவில்லை என்று கூறிவிட்டார். உங்கள் மனதில் என்ன இருக்கிறது, என்ன இல்லை என்று கேட்டான் மதிவாணன். இதற்கு என்ன பதில் சொல்வதென்றே அவருக்கு புரியவில்லை. திருதிருவென்று விழித்தார். மன்னர் இளைஞனை நோக்கி, மதிவானா, உனது கேள்விகளுக்கு நீயே விடை சொல் என்று ஆணையிட்டார். புலவர் ஹரிசங்கரர் சோழ நாட்டிலிருந்து வருகிறார். சேர நாட்டுக்கு போவோம் என்று நினைத்து கொண்டு பாண்டிய நாட்டுக்கு வந்தார். ஆனால் இங்கு தோல்வியடைந்து விட்டதால் சேர நாடு செல்லாமல் காசிக்கே திரும்ப போகிறார். இதுவரை தன்னை மிஞ்சிய ஆளில்லை என்று தற்பெருமை அவர் மனதில் இருந்தது. இப்போது அது இல்லை என்று தனது 3 கேள்விகளுக்கும் உரிய விடைகளை தொகுத்து கூறினான் மதிவாணன். புலவர் ஹரிசங்கரர் எதிர்பாராத விதமாக தாம் அந்த இளைஞனிடம் ஏமாந்து போனதை எண்ணி தலைகுனிந்தார். கூடி நின்ற மக்களோ, இவ்வளவு எளிய பதில்களை சொல்லத் தெரியாத இவர் எப்படி 54 நாடுகளிலும் வாதில் வெற்றி பெற்றார் என்று வியப்படைந்தார்கள். பாண்டியன் அவரை பத்திரமாக காசிக்கு அனுப்பி வைத்தான்.
உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்கிறார் திருவள்ளுவர். அதாவது ஒருவரின் உருவத்தை மட்டும் பார்த்து உருவத்தால் சிறியவர்கள் என்பதற்காக யாரையும் ஏளனமாகவோ கேலி செய்து அலட்சியப்படுத்தவோ கூடாது. அச்சாணி சிறியது எனினும் உருளுகின்ற பெரிய தேருக்கு அது உதவுவது போல உருவத்தால் சிறியவர்கள் அந்த அச்சாணி போல இருக்கக்கூடும். எனவே அவர்களின் உருவத்தின் சிறுமியை கண்டு இகழக்கூடாது. அதே போல இவரால் நமக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது, என்ன உபயோகம் இருக்கிறது என்று யாரையும் துச்சமாக நினைத்து ஒதுக்கி வைக்கவும் கூடாது. இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.